நானே நானண்ணாம்.
செய்தார் தன்னை நானனாம் தன்னே நானே நானனாம் தன்னே நான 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 நானே நானனாம்.
செய்தார் என்ன செய்யுவோம் நாங்கள் கன்னிமார்களே, இப்போ எந்தனுக்கோர் பெண் குழந்தை இல்லை தொல்லையே.
அப்படியே செய்தார் தன்னை நானனாம் தன்னே நானே நானனாம் தன்னே நான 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 நானே நானனாம்.
அப்படியே செய்தார் காயும் கனிகளே அங்கே விளையும் கவனம், அங்கே குழந்தை அழுகும் அங்கே மிகவும் கவனம்.
ஷேக் ஃபைனலா அப்படியே செய்தார் தன்னை நானனாம் தன்னே நானே நானனாம் தன்னே நான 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 நானே நானனாம்.
அப்படியே செய்தார் என்ன வரமுமோ நீங்கள் வேண்டி வந்தீரோ, இப்போ இந்த இடத்தில் சொல்லும் இங்கே நம்பிராஜனே.
அப்படியே செய்தார் தன்னை நானனாம் தன்னே நானே நானனாம் தன்னே நான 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 நானே நானனாம்.
செய்தார் கம் குரவலாருடன் அந்த குறவர் கூடினார், அந்த பூஜை Nambirajan மக்கள் தானும் கூடினார்.
Very good very good very good. செய்தார் தன்னை நானனாம் தன்னே நானே நானனாம் தன்னே நான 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 நானே நானனாம்.
செய்தார் எட்டு நாளிலும் செய்தார் எட்டு தினமும் நாங்கள் இன்பமுற்று இருக்கும் வேலை பெண் குழந்தையை.
அப்படியே செய்தார் தன்னை நானனாம் தன்னை நானே நானனாம் தன்னை நான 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 நானே நானனாம்.
அப்படியே செய்தார் என்ன செய்யுவோம் நாங்கள் கன்னிமார்களே, இப்போ எந்தனுக்கோர் பெண் குழந்தை இல்லை தொல்லையே.
அப்படியே செய்தார் தன்னை நானனாம் தன்னே நானே நானனாம் தன்னே நான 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 நானே நானனாம்.
அப்படியே செய்தார் காயும் கனிகளே அங்கே விளையும் கவனம், அங்கே குழந்தை கதறி அழுகும் அங்கே மிகவும் கவனம்.
லைன் லைன் அப்படியே செய்தார் தன்னை நானனாம் தன்னை நானே நானனாம் தன்னை நான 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 நானே நானனாம்.
அப்படியே செய்தார் என்ன வரமுமோ நீங்கள் வேண்டி வந்தீரோ, இப்போ
அப்படியே நாம் தன்னை நானே நானனாம் தன்னை நான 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 நானே நானனாம்.
அப்படியே செய்தார் எட்டு நாளிலும் எங்கள் எட்டு தினமும் நாங்கள் இன்பமுற்று இருக்கும் வேலை பெண் குழந்தையே.
லைனுக்கு வா. அப்படியே செய்தார் தன்னை நானனாம் தன்னை நானே நானனாம் தன்னை நான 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 நானே நானனாம்.
அப்படியே செய்தார் தன்னே நானண்ணாம் தன்னே நானே நானண்ணாம் தன்னே நான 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 நானே நானநாம்.
அப்படியே செய்தார் தன்னை நான நாம் தன்னை நானே நான தன்னை நான நன்ன நான நன்ன நானே நான நாம்.
அப்படி.
தாம் தை.
தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.
Line line லைன்.